கிருஷா அடித்ததுனாலையும் கிருஷி இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி பேச சொன்னதுனாலையும் மீனாவும் முத்துவும் வந்து கூப்பிட்ட பிறகும் கிருஷி வந்துட்டு இங்கே ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்து என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க அவன் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறான் போலன்னு இங்கே மகேஸ்வரி சொல்ல, அப்படிதானே கிருஷ்ணு சொல்லிட்டு மகேஸ்வரி பார்க்க கிருஷ் எதுவுமே பேசாமல் இருக்காங்க. டே கிருஷ் நீ சொல்லுடா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அங்கிள் நான் இங்கேயே இருக்கேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் ரோஹிணிக்கு கொஞ்சம் உயிரே வருது. சரி அவனை இங்கே விட்டுட்டு போவோம் மீனான்னு சொல்ல, இல்லைங்க அவனை எப்படிங்க இங்கே இருப்பான்னு சொல்ல, என்ன மீனா எனக்கு கிருஷை பார்த்துக்க தெரியாதா, நான் கிருஷோட கார்டியன், அவனை நான் நல்லா தான் பார்த்து பண்ணுற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி அவன் இங்கே இருக்கட்டும், நாங்கள் காலையில் வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போயிட்டாங்க. முத்து மீனாவுக்கு அங்கே வேற பெரிய பிரச்சனை, அதாவது அவங்க சின்ன வயசு கதையை பற்றி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு எதுவுமே பேசிக்க வேணான்ற ஒரு முடிவோடு தான் முத்து இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலையும் எங்கள் முத்துவும் மீனாவும் அவர் வேற இன்னைக்கு கிருஷுக்கு ஏதேதோ டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லியிருந்தார்ல, கிருஷை பார்க்க வேற வரேன்னு வேற சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. சரிவா நாம மகேஸ்வரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் கிளம்பி மகேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. மகேஸ்வரி வீட்டுக்கு காலிங் பெல் அடித்ததுமே மகேஸ்வரி கதவை ஓப்பன் பண்ண, என்னாச்சுங்க அப்படின்னு கேட்க, என்னாச்சுன்னு கேட்குறீங்க, இன்னைக்கு கிருஷை நாங்கள் பார்க்க வந்தோம்னு சொல்லும்போது கிருஷை பார்க்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம் என்னன்னு சொல்லி கேட்க, என்னங்க இன்னும் அவனுக்கு வந்த பிரச்சனையிலேருந்தே மீண்டு வரல, அதுவும் இல்லாமல் அவனை சீர்திருத்த பள்ளியில் போட்டுருவோன்னு அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்னடானா இப்படி கேட்குறீங்க, அவர் வேற வர்றேன் கிருஷ்க்கு டெஸ்ட் வைக்கணும், அவன் உண்மையிலேயே அப்படித்தானா இல்லை அவன் வேணும்னு பண்ணானான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வர நேரத்தில் கிருஷ் எங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா சொல்கிறீங்கன்னு இங்கே திரும்பவும் கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரீஷ் கிரீஷ் அப்படின்னு கூப்பிட கிருஷ் வரக்கானு அதுக்குள்ளே அவரும் வந்துடுறாரு. வாங்க சார் அப்படின்னு இங்கே முத்து கூப்பிடுறாங்க. இங்கே மகேஸ்வரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவும் அதே நேரத்தில் வருத்தமாகவும் போயிடுது. இங்கே வேற கிருஷ் இல்லையேன்னு பதட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கிருஷ் எங்கங்க அப்படின்ற மாதிரி கேட்க, உள்ளே தூங்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேலாம் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தா கிருஷை காணோம். என்னங்க கிருஷ் எங்கேயுமே காணோம், உங்கள்கிட்ட தானேங்க கேட்குறோம் கிருஷ் எங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா நேற்று கிருஷை விட்டுட்டு போனதுக்கு பிறகு அவங்க அம்மா வந்து கிருஷை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கிருஷை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, அவங்க துபாயில் இருக்கதா சொன்னீங்கன்னு சொல்ல, இல்லை மீனா அவங்க வரதா என்கிட்ட கூட சொல்லலை, கிருஷிக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுமே அவங்க ஓடி வந்துட்டாங்க, வந்த கையோட கிருஷை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க, இப்போ அவங்க எங்கே போனாங்கன்னு கூட தெரியாதுன்னு சொல்ல, எப்போ கிளம்புனாங்க அப்படின்னு எங்கள் முத்து கேட்குறாங்க. அவங்க கிளம்பி காலையிலையும் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்கன்னு சொல்ல, என்ன மீனா இதெல்லாம் எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், அவங்க அம்மா வரதா இன்ஃபார்ம் பண்ணலன்னு சொல்கிறீங்க, அவங்க கார்டியன் தானே நீங்கள், அவங்க உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமலா இருப்பாங்கன்னு சொல்ல, என்ன என்னை வர சொல்லிட்டு நாடகம் நடத்துறீங்களான்னு அங்கே வந்திருக்கவரும் கேட்க, சார் சத்தியமாகவே எங்களுக்கு தெரியாது சார், கிருஷா அவங்க அம்மா கூட்டிகிட்டு போவாங்கன்னு அப்படின்னு சொல்ல, நீங்களே தானே சார் கேட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கே இந்த விஷயம் இப்போ தான் தெரியுதுன்னு சொல்லும்போது, சரி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் நான் அவனை சும்மாவே விட மாட்டேன், இதுக்கப்புறமா நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், உங்களுக்காக நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க கூடாது, கிருஷை நான் எப்படியாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து தான் ஆகணும்னு சொல்ல, சார் என்ன சார் நீங்கள் அப்படின்ற மாதிரி அங்கே கிருஷோட கார்டியன் மகேஸ்வரியும் கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நான் எதுக்கு பொறுமையாக போகணும் அப்படின்னு அவரும் கோவப்பட்டு இங்கே பேசவும் செய்கிறாரு. உடனே முத்துவும் மீனாவும் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ண போகிறீங்களா இல்லையான்னு சொல்ல, ஒருவேளை அவங்க ஃப்ளைட்டில் போகலாம்ல, ஃபோன் not reachable தான் வருதுன்னு சொல்ல, சார் எனக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லை சார், நான் இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு முத்து சொல்ல, என்ன முத்து நான் என்னமோ கிருஷை மறைச்சி வச்சுட்டு பேசுகிற மாதிரி எனக்கு அப்படிதாங்க சந்தேகமாக இருக்குது, கிருஷை உண்மையிலேயே அவங்க அம்மா தான் கூட்டிகிட்டு போனாங்களான்னு கேட்டாலும் இப்போ அதுக்கான பதில் எங்களுக்கு உங்ககிட்டேருந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டுது, இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறத தவிர வேற வழியே இல்லை மீனான்னு சொல்லும்போது மீனா பக்கத்தில் போய் முத்துக்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க திடீர்னு கம்ப்ளைண்ட் அப்படி இப்படின்னு பேசுறீங்கன்னு சொல்ல, ஆமாம் மீனா, இந்த கிருஷி விஷயத்தில் இந்த மகேஸ்வரியை சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு நாடகம் போடுதுன்னு நல்லாவே தெரியுது, போலீஸ் அப்படி இப்படின்னு பயமுறுத்தினாதான் இப்போ அதுவும் உண்மையை சொல்லும் அப்படின்னு முத்துவும் சொல்லிட்டு இருக்காங்க. சார் கிருஷை காணணும்னு நாங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார், அவனை நீங்கள் கண்டுபிடிங்க சார், கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கிறதுன்னு பார்த்துக்கலான்னு சொல்லும்போது சொசைட்டியில் ரொம்ப பெரிய ஆள் வேற, அதனால் அவரும் வந்துட்டு சரி இவங்க ரெண்டு பேரையும் பற்றி நம்ம வீட்டில் இருக்கவங்க வேற பெருமையாக பேசினாங்க, பெத்த பிள்ளையாவே இல்லைனாலும் அந்த பிள்ளைக்காக எங்கள் நாள் முழுக்க நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ரோட்டில் நின்று கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுக்காவது நாம் வந்துட்டு இந்த உதவியை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஆஃபீஸர் கிட்ட சொல்கிறாங்க. சரி அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்கள விசாரிக்கணும், ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, சார் நான் எந்த தப்பும் பண்ணலை சார், என்னை விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் விசாரணை தானேங்க, இப்போ நீங்கள் அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி கொடுத்தா நாங்கள் பேச போகிறோம், கால் பண்ணால் நாட் ரீச்சபிள்னு சொல்கிறீங்க, கிருஷை கூட்டிகிட்டு போயிட்டு தான் சொல்கிறீங்க, உங்களை நம்பி தானே கிருஷை இங்கே விட்டுட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அம்மா என்னையை நம்பி விட்டுட்டு போனாங்க, இப்போ அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இது அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை, என்ன எதுக்கு இன்வால்வ் பண்ணுறீங்கன்னு மகேஸ்வரி கேட்குறாங்க. இல்லைங்க, இதுக்கப்புறமா கிருஷ் விஷயத்தில் நாங்கள் யாரையும் நம்புற மாதிரி இல்லை, அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இப்போ வரைக்கும் அந்த அம்மாவை நாங்கள் நேரில் பார்த்ததில்லைன்னு சொல்லும்போது ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு டிசியை வாங்கிக்கிட்டு கிருஷையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிருஷை எங்கேயாவது கொண்டு போய் நம்ம இப்போ சேர்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் கிருஷை கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா என்ன விட்டுருங்கம்மா, நான் அங்கேயே இருக்கமான்னு எங்கள் கிருஷை எவ்வளோ கெஞ்சிறாலும் கிருஷை அடித்து உதச்சி அங்கேருந்து எழுதிட்டு போயிடுறாங்க. இப்போது போலீஸ்லேருந்து எங்கள் ஆட்கள் வராங்க. எங்கள் ஆட்கள் வந்து கேட்கும்போது, சார் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா டிசி வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னதும் இங்கே வந்திருக்க போலீஸ்க்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிடுது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், ஒரு வேளை பயந்து கூட அவங்க டிசியை வாங்கிட்டு போயிருந்துருக்கலாம்னு நாங்கள் வார்டனும் சொல்கிறாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கான்னு சொல்ல, சார் 2 நாளாக அது டேமேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் ஒரு ஸ்கூலில் எது முக்கியமோ அது மட்டும் சரியாகவே இருக்க மாட்டுது, எப்போ எதை கேட்டாலும் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு போலீஸ் அவங்களையும் திட்டிட்டு இங்கே முத்து மீனாவையும் பார்க்க வராங்க. இந்த பொண்ணை உள்ள வச்சு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி கேட்க, சார் இவங்களுக்கு தானே தெரியும், இவங்க தானே அவங்க அம்மா கிட்ட கான்டாக்ட்ல இருந்திருக்காங்க, இப்போ கால் பண்ண சொன்னாலும் ரீச் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ அவங்கள நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, போலீஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம் சார், கிரிஷ் நிச்சயமாக இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும், அவனை நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ பயமாக இருக்குங்க, அவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்தில் மாட்டிகிட்டு இருக்கானோன்னு எனக்கு பயமாக இருக்குங்க மீனாவும் சொல்ல, எனக்கும் அதே தான் மீனா தோணுது, அவனை சுற்றி இருக்க மர்ம வளையங்கள் எல்லாமே இன்னைக்கு உடப்படுறோன்னு எங்கள் முத்துவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல் போலீஸ்கிட்டேருந்து போலீஸ்க்கு வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வருது. வந்ததுமே உடனே கிளம்புறாங்க. முத்து மீனாவையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. கூட மகேஸ்வரியும். மகேஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ண போய் நாம் இப்போ சிக்கலில் சிக்கிக்கிட்டோம், உண்மையை சொல்லலாமா வேண்டாமா, சொன்னால் பிரச்சனை வருமா வராதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு ஒரு பக்கம் அவங்களுக்கு பதட்டம் வேற அதிகமாக இருக்குது. போலீஸும் நேராக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு சார் என்ன சார் என்னாச்சு அப்படின்னு முத்துவும் மீனாவும் போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிருஷை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்ல, கிருஷை கண்டுபிடிச்சிட்டிங்களா, எங்கே சார் இருந்தான்னு சொல்லும்போது ஆசிரமத்தில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் கூட முதல்ல அந்த கிருஷுக்கு டெஸ்ட் வச்சு பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் அவன் அம்மாவுடைய பாசம் கிடைக்காதனால தான் இந்த மாதிரியான நிலைமைக்கு இருந்திருக்கான். இப்போ கூட அவங்க அம்மாவுக்கு கிருஷை கூட்டிகிட்டு போகணுன்றதுல விருப்பமே இல்லை, அதனால தான் அவனை ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுட்டு அவங்களும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல கிருஷி ஸ்டேஷனில் இருக்காங்க. கிருஷி வந்து பார்த்த உடனே முத்துவும் மீனாவும் சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க கிருஷும் அழுகுறாங்க. டே கிருஷ் எங்கடா பொண்ணுன்னு சொல்ல, அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லவும் செய்கிறாங்க. உங்கள் அம்மா இப்போ எங்கடான்னு சொல்ல, அம்மா என்னை அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க, எப்போதாவது வந்து பார்க்குறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்கன்னு சொல்ல, அப்போ உங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க இல்லையா அப்படின்னு கேட்க எதுவுமே பேசாமல் கிருஷ் நின்றுட்டே இருக்கான். மகேஸ்வரியை பார்க்குறாங்க. சார் இந்த பொண்ணை விசாரிங்க சார், இந்த பொண்ணை விசாரித்தாலே உண்மை என்னன்னு தெரிய வரும், துபாயில் இருந்தாங்க எனக்கே தெரியாமல் வந்தாங்கன்னு எத்தனை ரீல் விடுது, முதல்ல இதோடைய ஃபோனை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அங்கே பார்த்தா அந்த மாதிரி துபாயிலேருந்து வந்ததுக்கான கால் எதுவுமே கிடையாது. இப்போ போலீஸ்க்கு சந்தேகம் எல்லாமே வருது. உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லிட்டு மகேஸ்வரியை பார்த்து கேட்க, சரி என்னை விட்டுருங்க சார்னு சொல்லிட்டு கெஞ்ச, முதல்ல இந்த பொண்ணுகிட்ட அதிகமான ஃபோன் கால் யார் பேசியிருக்காங்கன்றதை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் அந்த லிஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சுட்டு வந்துட்டு கண்டுபிடிக்கவும் செய்கிறாங்க. அதுக்கிடையில மகேஸ்வரி அழுதுகிட்டே இருக்க, நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்கிறாங்க. உண்மையா? என்ன உண்மை சொல்லு, அவங்க அம்மா எங்கே அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா ஊரில் தான் இருக்காங்க, துபாயில எல்லாம் இல்லைன்னு சொல்லும்போது முத்து மீனா இதை கேட்டு அதிர்ந்து போய், ஊரில் இருந்துக்கிட்டு எதுக்காக துபாயில் இருக்கேன்னு போய் சொல்லணும், எதுக்காக உங்களை கார்டியனாக போடணும், எதுக்காக கிருஷை வந்து பார்க்காமலே இருக்கணும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க முத்து மீனா. அது வந்து அப்படின்னு சொல்ல, அதான் சொல்ல வந்துட்டீங்கல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் கிருஷோட அம்மான்னு சொல்ல, எங்கள் வீட்டில் இருக்காளாம், யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையதான் சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, என்னம்மா புதுசு புதுசாக கதை விட்டுட்டு இருக்கான்னு போலீஸ் கேட்க, நான் உண்மையதான் சொல்கிறேன், எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது நான் எதுக்காக பார்க்கணும், யாருக்காக பார்க்கணும், உண்மையே சொல்லப்போனால் கிருஷ் மேலே உண்மையாக அக்கறை வச்சிருக்க உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் சொல்கிறது சரியாக தான் இருக்கும். வித்யாவுக்கு வேணா நீங்கள் கால் பண்ணி கேட்டு பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கவங்க தான் உங்கள் இப்போ கிருஷோடைய அம்மான்னு சொல்ல, அதான் யாருன்னு கேட்டதுமே இங்கே ரெண்டு பேரும் திகச்சு பார்த்துட்டு இருக்க ஒரு கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. ரோஹிணி அப்படின்னு சொன்னதுமே ஆடி போய் தான் நிற்கிறாங்க. கிரிஷும் இங்கே எதுவுமே பேசாமல் இருக்க, டே கிரிஷ் இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையான்னு சொல்லி கேட்க, ஆமான்ற மாதிரி அங்கே கிருஷும் தலையாட்ட மொத்த விஷயமும் தெரிஞ்ச அதிர்ச்சியில் முத்துவும் மீனாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க இல்லையா அப்படின்னு முத்துவும் மீனாவும் புரிஞ்சுக்கிறாங்க. என்ன சார் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணுமா, உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க தான் இந்த கிருஷிக்கு அம்மான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எங்களுக்கே விஷயம் இப்போ தான் சார் புரியுது சார், தயவு செஞ்சு கிருஷ் விஷயத்தில் நீங்கள் வேறு எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருந்தாலே போதும், நாங்கள் இதை பார்த்துக்கிறோன்னு சொல்லும்போதும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் பார்த்துக்கிறேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கவங்களே உங்களை ஏமாத்திருந்தாங்களான்னு சொல்லுங்கள், கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு இப்போ அவசியம் இருக்காது, வீட்டுக்கு போகிறோம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறோம் அப்படின்னு முத்துவும் சொல்லிடுறாங்க. முத்து, மீனா, கிருஷ்ணனு, மகேஸ்வரின்னு எல்லாருமே கிளம்பி வர, எதுக்காக இப்படி அவ்வளோ பெரிய பொய்யை சொன்னாங்கன்னு வெளியே வந்த பிறகு முத்து மீனா வந்துட்டு மகேஸ்வரிகிட்ட கேட்க மகேஸ்வரி எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு முத்து மீனா, இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு மீனா அமைதியாக இருக்கணும், நாம் கொடுக்குற ஒவ்வொரு அடியும் இனி அந்த பார்லர் அம்மாவுக்கு அதெல்லாம் அதுலேருந்து மீண்டு வர முடியாத அடியாக தான் இருக்கணும், அதுக்கெல்லாம் சாதாரண ஒரு அடியாக கொடுக்கக்கூடாது, பயங்கரமான அடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து ரொம்ப கோவத்தோட மீனாவையும் கூட்டிக்கிட்டு கிருஷியையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தெரிவிங்க.